ஜெய் ஸ்ரீராம். பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்ன டேனா சில்ட்ரன்ஸ் டே. அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே, குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் ஒரு காலத்தில் குழந்தைகளாக இருந்திருக்கோம். ஸோ இது அருமையான ஒரு குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டம்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும். மேசராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும். ரிஷபராசிக்கு போட்டிகளில் வெற்றி. மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஆர்வமுடன் ஒரு தொழிலை கற்றுக்கொள்வீர்கள். கடகராசிக்காரர்கள் விவேகமுடன் செயல்பட்டு உங்கள் அன்பை பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பாக வேலை செய்து நல்ல பெயர் வாங்குவீர்கள். கன்னிராசி அன்பர்கள் உங்களை பலரும் பாராட்டும் வகையில் உங்களுடைய செயல் வண்ணம் இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மற்றவர்களின் அன்பு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் செலவு தான், கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் இன்று நற்செயல் செய்வார்கள், நல்ல பெயர் வாங்குவார்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வரவு நன்றாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மற்றவர்கள் உங்களை புகழ்ந்து காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். மீனராசி அன்பர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த சோர்வுகள் தீரும், சுகமான அனுபவங்கள் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கம்.